குரோம்பேட்டை நாகல்கேணி அரசு ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் முடிந்ததை செய் அறக்கட்டளை நடத்தும் கோடைகால கிரிக்கெட் போட்டி. சென்னை அடுத்த குரோம்பேட்டை அரசு ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் முடிந்ததை செய் அறக்கட்டளை சார்பில் அறக்கட்டளை நிறுவனரும் சமூக ஆர்வலருமான இமானுவேல் சந்திரன் தலைமையில் கோடைகால கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பனிரெண்டாவது வட்டக்கழக செயலாளர் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு இரு அணி வீரர்களுக்கு கைக்குலுக்கி வாழ்த்து தெரிவித்து டாஸ் போட்டு போட்டியை துவக்கி வைத்தனர். கிரிக்கெட் போட்டியில் எட்டு அணிகள் கலந்து கொண்டன. இதில் இறுதியாக வெற்றி பெற்ற லெவன் ஹில்ஸ் அணியினருக்கு முதல் பரிசும், இரண்டாம் பரிசு பிளாக் கேப்ஸ் அணியினருக்கும், மூன்றாம் பரிசு எஃப்சிசி அணிக்கும் பரிசு கோப்பைகளும் சிறந்த ஆட்டக்காரர் மற்றும் பந்து வீச்சாளர்களுக்கு ஆட்டநாயகன் விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் முடிந்ததை செய்ய அறக்கட்டளை செயலாளர் செல்வம் உட்பட குரோம்பேட்டை பகுதியில் உள்ள கிரிக்கெட் வீரர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கேட்டீங்களாப்பா? ஓரளவுக்கு ஓரளவுக்கு சொல்லிட்டாங்களா? என்ன நம்ம கை தட்டி டைல் டைலா? வாழ்த்துக்கள்ப்பா, நல்லா விளையாடுங்கடா. ஓகே.
எல்லாரும் எல்லா சிறுவர்களும் மாணவர்களும் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டீங்க போட்டுக்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆஹ், சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கின்ற நம்முடைய சிறப்பான பரிசு.
பிரவீன், இங்க பாரு. ஏய், தம்ஸ் அப் காட்டு, என்ன பண்ணுங்க.
காலை மிஸ்ட் மிஸ்ட் போகாதடா டேய்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.